ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel வந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னியோட வந்து டென் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, ஸ்டேஜ், மேடை. சில பேர் வந்து ஸ்டேஜில் ஏஞ்சி பேசுகிறதுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கான அந்த பதிவு. நிறைய பேருக்கு நிறைய டேலண்ட் இருக்கும். ஒரு காலேஜ்லேயே வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அந்த இடத்துல ஏஞ்சி போய் பேசுகிறதுக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து மேடை பேச்சாளருக்கு வந்து தடுமாற்றம் இருக்கும். ஸோ அதை வந்து விட்டுட்டு தைரியமாக போல்டாக நீங்கள் போய் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்க நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் இந்த பதிவை நான் சொல்கிறேன்னா, இப்போ ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல் டே அப்போ வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு விஷயங்கள் எல்லாமே தெரியும். ஆனால் அதை போய் வந்து பயம் இல்லாமல் பேசுகிறதுக்கு அந்த ஸ்டேஜ் வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். பயமே இருக்கக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கணும். இதை ஏன் அந்த பதிவை நான் சொல்கிறேன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய டேலண்ட் இருக்குது. ஸ்டேஜ் ஃபியரால் அவங்களால மேடையில் வந்து பேச முடிகிற ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைச்சிருந்தும் பேச முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான அந்த பதிவு, தைரியமாக போய் பேசுங்க மேடையில். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த பேசுனீங்கன்னா தான் நல்லது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, திடீர்னு வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அதில் போயிட்டு ஒரு பத்து பேர் நூறு பேர் இருக்கிற இடத்துல நம்ம வந்து தைரியமாக ஸ்டேஜில் ஏறி மேடைகளில் வந்து பேசணுன்னா கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ஒரு சின்ன ஃபியர் இருக்கும். அதை வந்து அப்படியே வந்து நிறுத்திட்டு அதை வந்து எப்படி போல்டாக நம்ம தைரியமாக பேசணுன்ற ஒரு தைரியத்தை நம்ம வந்து வளர்த்துக்கணும். இப்போ இருக்க காலகட்டத்தில் ஸ்டேஜில் வந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு சின்ன வயசுலேயே நமக்கு கிடச்சதுன்னா அதை சரியான வேல பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.